எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே ரெண்டு ஒன்பது பத்து பதினோராம் இடங்கள் பலவீனமுற்று தனகாரகனாகிய குருவும் பலவீனமுற்று பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் செய்கின்ற சொந்த தொழில் வியாபாரத்திலே கஷ்டமும் நஷ்டமும் ஏற்படும். அப்படிப்பட்ட தோஷங்கள் விலகி சொந்த தொழில் வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்க கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் ஆறாவது கிலோமீட்டரில் உள்ள அழகாபுத்தூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல சொர்ணபுரீஸ்வரர் சுவாமிக்கும் சௌந்தரநாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர நலம் பெறுவர். சிவம்.
சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம்.